ஒரு நல்ல காதல் எப்படி இருக்கும் தெரியுங்களா? ஒரு உண்மையான காதல் எத்தனை ஆண்டு காலங்கள் கடந்தாலும் ஏதோ ஒரு நினைவுகளை இதயத்தின் ஓரத்தில் பொதித்து வைத்து கொண்டு தான் இருக்கும். அப்படி 4 வருடங்களுக்கு முன்னாடி இறந்து போன தன்னுடைய காதலினுடைய பிறந்த நாள் நினைவுகளை சக தோழிகளிடம் இதய உருக்கத்தோடு தெரிவிப்பதைப் போல மனுஷபுத்திரன் அவர்கள் எழுதிய ஒரு கவிதையின் வரிகளில் படிக்கின்ற பொழுது உண்மையாகவே காதல் என்பது எவ்வளவு பெரிய சகாப்தங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அப்படியாக மௌனப்பணி என்கின்ற புத்தகத்திலிருந்து ஒரு காதல் கவிதை. இறந்த காதலனின் பிறந்த தினம். இறந்து போன காதலனை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தாள். நாளை அவனுக்கு பிறந்த தினம். எப்போதும் முதல் வாழ்த்து என்னுடையதாகவே இருக்கும். அதற்காகவே அவன் யாரும் முதலில் வாழ்த்தி விடாமல் தலைமறைவாக காத்திருப்பான். இன்று எனக்கும் அவன் தலைமறைவாகவே இருக்கின்றான். ஆனால் அவன் இறந்த பிறகு ஒரு நாள் கூட அவனுக்கு வயது கூடவே இல்லை. அவன் வயது படம் செய்யப்பட்ட ஒரு வண்ணத்து பூச்சி போலவே அங்கேயே நின்று விட்டது. அவன் இறக்கும்பொழுது நான் அவனை விட ஒரு வயது இளையவளாக இருந்தேன். இப்போது அவனை விட 4 வயது மூத்தவளாக இருக்கின்றேன். எனக்கு முதுமை வரும்போது அவன் எனக்கு மகனின் வயதில் அதே இளமையில் நின்று கொண்டிருப்பான் என்பது என்னை திகைக்க வைக்கிறது. மரணம் என்பது இளமை, மரணம் என்பது அழிவின்மை. இறந்த காதலனின் பிறந்த தினம். மனுஷபுத்திரன் அவர்கள் எழுதிய மௌனப்பணி மரணத்தின் புத்தகம் என்கின்ற புத்தகத்திலிருந்து இந்த கவிதை. மரணத்தை அனைவருமே பயத்தோடு எதிர்கொள்ளக்கூடிய இதே மானிடர்களின் மத்தியில் தன்னுடைய காதலின் மரணத்தை காதலின் வாயிலாக தெரிவிக்கப்பட்ட இந்த கவிதைகள் காலத்தால் அழியாதவை.